ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. செவன் SCREEN மற்றும் ROWDY PICTURES உடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரதீப் ரங்கநாதன் மற்றும் கீர்த்தி ஷெட்டி அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து விக்னேஷ் சிவன் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய கீர்த்தி ஷெட்டினுடைய FIRST LOOK POSTER இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியா செம்ம ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் கீர்த்தி ஷெட்டி ஃபேன்ஸ் இதுக்கு வந்து எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிச்சிட்டு இருக்கிறாங்க. வாமிகாமி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்துட்டு எல் ஒயிட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஷார்ட் ட்ரெஸ்னுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பூரி ஜெகநாதன் அவங்களுடைய டைரக்ஷனில் பூரி கனெக்ட் சார்பாக சாமி கவுர் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் டபுள் ஸ்மார்ட். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மணி சர்மா அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ராம் போத்தேரி மற்றும் சஞ்சய் தத் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அதான் கான் ரஃபிள் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷார்ட் மினி ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ட்ராபிக்கல் பேட்டர்ன் பிரிண்டடில் எடுத்த ட்ரெஸ்ஸில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பா ரஞ்சித் அவங்களுடைய டைரக்ஷனில் நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் ஸ்டுடியோ கிரீனுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தங்கலான். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விக்ரம் மற்றும் பார்வதி திருவோத் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அண்ட் இந்த நேரத்தில் மாளவிகா மோகன் அவங்களுடைய பர்த்டே முன்னிட்டு படக்குழுவினர் சார்பாக அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் போஸ்ட் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. நந்தினி சர்மா ரெட் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஹாட் பிக்கை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய லைக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
விஜய் மில்டன் அவர்களுடைய டைரக்ஷனில் இன்ஃபினிட்டி வெஞ்சர்ஸ் உடைய தயாரிப்பில் விஜய் ஆண்டனி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மழை பிடிக்காத மனிதன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்லேயும் அதனுடைய எல்லா விஷயமே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமான பாராட்டுகள் வந்து குவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஸ்னீக் அண்ட் பீக் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லைக்ஸ் வாங்கிட்டு இருக்குது. அண்ட் இன்னும் இந்த படம் வந்து மேலும் வெற்றி பெற நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். நிஹாரிகா கொனிடெலா இப்போ ரீசெண்டாக வந்து சல்வார் சூட்டில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சிம்புதேவன் என்டர்டைன்மெண்ட் மற்றும் மாலி அண்ட் மான்வி மேக்கர்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் போட். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர், ஷாரா மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை சிம்புதேவன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ப்ரீ இண்டிபெண்ட்டை முன்னிட்டு அந்த செகண்ட் வேர்ல்ட் வார் சமயத்தில் நடந்த ஒரு விஷயத்தை தழுவி தான் எடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு போட்லேயே அவங்க வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு கான்செப்டில் எடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட், அதே சமயத்தில் இப்போ இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் பற்றியும் நிறைய விஷயம் பேசியிருந்தனால மக்களை வந்து பயங்கரமாக ஈர்த்து இப்போ வரைக்கும் படம் வந்து சூப்பர் ட்ரெண்டிங்லையும் அதே சமயத்தில் வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டு இருக்குது. அம்னா ஷெரீஃப் இப்போ அவங்க ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய மினி ஸ்கர்ட் வித்தோட க்ராப் டாப் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. வைஜெயந்தி மூவிஸ் அவங்களுடைய தயாரிப்பில் நாக் அஸ்வின் அவங்களுடைய டைரக்ஷனில் பிரபாஸ் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கல்கி twenty eight ninety eight A D. இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி ஆல்மோஸ்ட் ஒன் மந்த்தை வந்து கடக்க போகக்கூடிய இந்த நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ஆடியன்ஸ் அதாவது குவிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. படம் வந்து இன்னமும் தியேட்டரில் ஓடிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தில் பிரபாஸோட சேர்ந்து அமிதாப் பச்சன் அவர்கள், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் மற்றும் பலர் நடிச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த படத்தினுடைய ஸ்பெஷல் ஆஃபராக ஆகஸ்ட் செகண்ட்லேருந்து அண்ட் ஆகஸ்ட் நைன்த் வரைக்கும் ஃப்ளாட் நைன்டி நைன், அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான டிக்கெட்டுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதனாலே இன்னும் அதிகமான கூட்டமும் இந்த வீக்கெண்ட் வந்து இருக்கிறாங்க. அண்ட் இன்னும் மேலும் இந்த படத்தினுடைய காட்சிகளும் அதிகப்படுத்துகிற அளவில் தான் ஹவுஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு ஷோவுமே போயிட்டுருக்குது.
அனன்யா பாண்டே இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நைட் அவுட் போயிருக்கிறாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த பாட்டில் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் வெங்கட் பிரபு அவங்களுடைய டைரக்ஷனில் தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கோட். அண்ட் இந்த திரைப்படத்தில் இப்போ தேர்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாடலை வந்து இசையமைச்சு பாடியிருக்கிறாரு யுவன் சங்கர் ராஜா அவர்கள். அண்ட் அவரோட சேர்ந்து விஷாலா அவர்கள் பாடியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த பாட்டை வந்து கங்கை அமரன் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அண்ட் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கோட் படத்தில் டபுள் ஆக்ஷனில் வந்து விஜய் அவர்கள் நடிக்கிறாங்க. ஒன்று வந்து கொஞ்சம் ஓல்ட் கெட்டப் மாதிரி காட்டியிருந்தாங்க. அதுதான் வந்து ஸ்னேகாவுடைய காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு பாடலாக இருந்தது. அண்ட் இது வந்து யங் விஜயா இருக்கும் போல இருக்குது. ஸோ அதனால தான் வந்து மீனாட்சி சௌத்ரி அவங்களோட இருக்கக்கூடிய காம்பினேஷனில் வரக்கூடிய டூயட்டாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இதில் க்யூட்டான மூமெண்ட்ஸும் நம்ம வந்து விஜய் அவர்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க முடியுது. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாகவும் அதே சமயத்தில் விஜய் ஃபேன்ஸ் அவர்கள் சோஷியல் மீடியாவில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. Tanya Sharma strapless pattern mini ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.